அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு பாதை. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம் வெள்ளிச்சந்தை பக்கம் திருநார்குறிச்சி திருநார்குறிச்சி தான். ஒரு தொண்ணூற்றி ஏழு சென்ட் வந்துருக்கு பார்த்துருங்க. எல்லாமே தோப்பை பார்த்துருங்க. உங்களுக்கு பாதையோடு கிடக்கு. இந்த கண்டம் தான். முருங்கை, தேக்கு, தென்னு, கொய்யாவு, மாவு எல்லாம் நிற்கிது பாருங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பாதையோட பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணும்னு லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். Eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. நல்ல ஒரு தோப்பு, பாதையோட நீளமாக கிடக்கு. அங்கே பின்னாடி ரொம்ப தூரம் வராது. நமக்கு ஃப்ரண்டேஜ், நமக்கு ரோடு நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது பார்த்துருங்க. தொண்ணூற்றி ஏழு சென்ட்.